வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி ஆறு. தன் அன்னை கூறியது போலவே மூன்று நாட்கள் பரணியின் வீட்டில் தங்கினான் ஜீவரஞ்சன். பகலில் வேலைக்கு செல்ல இரவு நேரங்களில் தன் மாமனார் மற்றும் அப்பத்தாவுடன் இணைந்து சிறிது நேரம் பேசி தன் நேரத்தை செலவிட்டான். பரணியின் வீட்டில் வைத்து அவளை சந்திரா என்று ஜீவா அழைக்க அதனை கண்ட பெற்றோர்கள் அவளை விட அவர்களே வெகு சந்தோஷம் கொண்டனர். மூன்று நாட்களிலே தமிழை விட அவன் அதிகம் அந்த வீட்டில் அனைவரையும் கவர்ந்தெழுத்தான். தன் வீட்டிற்கு இவன் வருவான், அதுவும் தன்மையுடன் அன்பாகவும் சந்தோஷமாகவும் நடந்து கொள்வான் என்று பரணி எதிர்பார்க்காது இருந்தாள். அவனின் இந்த செய்கையில் தன் மனம் அவனிடம் தங்களை மெதுவாக இழக்கிறதை உணர ஆரம்பித்தது. அவர்கள் கிளம்பும் நாளும் வர இங்கு இருந்த இத்தனை நாட்களில் தன் மகளுக்கு கற்றுத்தர வேண்டிய விஷயங்களை நன்கு கற்றுக் கொடுத்தார் ஆண்டாள். மாலை வேலை முடிந்து வந்தவன் பரணியின் வீட்டில் இரவு உணவினை முடித்துவிட்டு கிளம்ப அவளும் தயாராக இருந்தாள். ஆனால் அவளின் முகம் மட்டும் வாடி போயிருக்க பிறந்த வீட்டை விட்டு செல்கிறாள் என்பதால் அப்படி இருக்கிறாள் என நினைத்து கொண்டான் ஜீவரஞ்சன். அவன் நினைத்தது போன்றே அங்கிருந்த அனைவரும் நினைத்தனர். ஆனால் அவளின் முகவாட்டத்திற்கு உண்மையான காரணம் சற்று நேரத்திற்கு முன் வந்துவிட்டு சென்ற தன் தோழிகள் பேசியதுதான் என்பதை அவள் மட்டுமே அறிந்தது. மாமா, நீங்க என் கோவிலுக்கு என் கூட வரக்கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் உங்க கூட இருந்த மாதிரி இருக்கும்ல. தன் மனைவியின் முகவாட்டத்தினை அறிந்து ஜீவரஞ்சன் கேட்க, இல்ல பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் குடும்பத்தோட போயிட்டு வாங்க, நமக்கு வயல்ல கொஞ்சம் வேலை இருக்கு. சரி மாமா, நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரேன் அத்தை, வரேன் அப்பத்தான் மூவரிடமும் கூறிக்கொண்டு வெளியே வர அவனின் பின்னே வந்தாள் பரணிச்சந்திரா. இரண்டு வீதி தள்ளிதான் ஜீவாவின் வீடு. நடந்து சென்றால் கூட பத்து நிமிடத்தில் சென்று விடலாம் தான். ஆனால் அலுவலகம் செல்ல பைக்கில் வந்து போவதால் இப்போதும் தன் பைக்கை எடுத்தான். பைக்கை எடுத்து காத்திருக்க, போமா போயிட்டு வா, அம்மா சொன்னது ஞாபகம் இருக்குதானே, பார்த்து பத்திரமா நடந்துக்கோ, சிறு பிள்ளைக்கு கூறுவது போல் கூறி மருமகனுடன் அனுப்பி வைத்தனர். அன்றிரவு தன்னறையில் யோசனையுடன் ஜீவா அமர்ந்திருக்க அதே வருத்தத்துடன் கையில் தண்ணீருடன் உள்ளே நுழைந்தாள் பரணி. அவன் யோசனையை கூட இப்போது அவளை பற்றிதான். கிளம்பும் போது வருத்தமாக இருந்ததற்கு காரணம் தெரிந்ததுதான். ஆனாலும் இங்கு வந்த பின்னும் அவள் கவலையுடனே இருக்க காரணம் என்ன யோசித்தவாறு இருந்தவனோ அவள் உள்ளே நுழைந்ததும் அவளின் முகத்தை கண்டான். அவளிடமே கேட்டுவிடலாம் என்றெண்ணியவன், சந்திரா, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். அவளின் முன் வந்து நின்று கேட்க, என்ன பேசணும்? அவளின் முகத்தை காணாமல் எங்கோ பார்த்தவாறே கேட்டாள். என்னாச்சு, இத்தனை நாள் நல்லா தானே இருந்த? நான் காலையில ஆபீஸ் போகும்போது கூட நல்லா தான் இருந்த. ஆனா நான் வந்ததுக்கு அப்புறம் நீ எதையோ நினைச்சு கலங்கிக்கிட்டே இருக்கியே, என்ன விஷயம்னு சொல்லு. உரிமையுடன் அவளின் கவலையை அறிய நினைத்து கேட்டான்.
இதுல இருந்தே தெரியலையா உங்களை கட்டிக்கிட்டது தான் என் கவலைன்னு? எதுக்கு நீங்க என் வாழ்க்கையில குறுக்க வந்தீங்க? நீ நீயா இரு, நான் நானா இருக்கேன்னு அன்னைக்கு சொன்னீங்கல்ல, அது மாதிரி நான் தான் நீங்க நடந்துக்கிறீங்களே தவிர என்னால மட்டும் ஏன் அப்படி இருக்க முடியல? நான் நானா இருக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிறேன், இதுக்கு மேல என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. மனதில் வைத்த கவலை இப்போது அழுகையாக மாறி உரிமையான அவனிடம் வெடித்து சிதறியது. இங்க பாரு, நான் ஒன்னும் உன் வாழ்க்கையில குறுக்க வரல, அதே மாதிரி நீயும் என் வாழ்க்கையில குறுக்க வரல. இந்த விதிதான் பெரியம்மா ரூபத்துல வந்து என் தாத்தா மூலமா இப்படி பண்ணிருச்சு. அப்புறம் நான் உன்னை என்னைக்கும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல. கட்டண பொண்டாட்டிய கஷ்டப்படுத்த நான் என்ன மூளை இல்லாதவனா? பொறுமையாக கூற வேண்டுமென்று நினைத்தாலும் அது என்னவென்று தெரியாதவனாக வளர்ந்திருந்ததால் கோபமாக கத்திவிட்டு வெளியேறினான். அவன் வெளியே சென்றதும் அப்படியே கட்டிலில் கீழே அமர்ந்து முகத்தை மூடிக்கொண்டு கதறி அழ, தனக்கென்று ஒரு அடையாளம் இல்லாமல் போன தன் வாழ்க்கையை எண்ணி நொந்தாள் பரணிச்சந்திரா. மறுநாள் வழக்கம் போல் விடிய இரவு முழுவதும் அழுததின் பயனாய் கன்னங்களும் விழிகளும் சிவந்திருக்க அதனை காண முடியாது ஜீவாவின் மனம் தவியாய் தவித்தது. அதனை அவளிடம் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மறைத்து கொண்டான். அனைவரும் அன்று திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க கிளம்ப அதற்கு தேவையான உடைகளை எடுத்துக்கொண்டு பரணி கீழே இறங்கி வந்தாள். அவளை கண்ட கிரிஜா, பரணி என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா கேட்டவாறே அவளை தொட்டு பார்த்தா. இல்ல அத்த, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் தலைவலி அவ்வளவுதான். என்னடா நீ நைட்டே என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல கிரிஜா தன் மகனை பார்த்து முறைத்து கொண்டு கேட்க, விடுங்க சித்தி, நான் வேணா போய் மெடிக்கல்ல மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன் தமிழன்பன் வேகமாய் கூற ருத்ரகாளியாக மாறினாள் நிறைமதி. பரணிக்கு ஒன்று என்றால் ஜீவாவை விட தன்னவன் துடிப்பது மனதில் வேதனை இருந்தாலும் அதனை மீறி கோபம் மட்டுமே முதலில் வெளியேறியது. அதனை தணிக்கும் விதமாய், வேண்டா தமிழ், நீ இரு, டே ஜீவா போய் வாங்கிட்டு வாடா, நாங்க எல்லாத்தையும் வேன்ல எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம் தன் மகனை கண்டு கிரிஜா கூறினார். அவனை வச்சே என்ன திட்டுறாங்கப்பா, முதல்ல இவளோட பிரச்சனையத்தான் என்னன்னு சொல்றாளா, இதுல தப்பு என் மேல மாதிரி எல்லார் பார்வை என்கிட்ட தான் இருக்கு. புலம்பிக் கொண்டே பைக்கியை எடுத்துக்கொண்டு வெளியேறினான் ஜீவரஞ்சன். மருமகளே, நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? மதியை கண்டு கேட்க அவளோ ஆம் என்று தலையசைத்தாள். சரி, நீயும் தமிழும் போய் வேன்ல வைங்க உங்க பேக்க என்றவர் பரணியின் புறம் திரும்பி அவளிடம் கேட்க அவளும் அதையே கூறினாள். பரணி கையில் வைத்திருந்த பேக்கை எடுத்துக்கொண்டு நடக்க, நீ இரு பரணி, கொஞ்ச நேரம் உட்காரு, நான் கொண்டு போய் வைக்கிறேன் என்ற தமிழ் அவளிடம் வாங்கி கொண்டு வெளியே செல்ல அவனின் பின்னே முறைத்தவாறு சென்றாள் நிறைமதி. தலையை பிடித்து கொண்டு தூணில் சாய்ந்து தரையில் அமர்ந்திருந்தவள் சுடுதண்ணீர் வைத்து குடிக்க நினைத்து சமையலறைக்குள் நுழைந்தாள். அவளுக்கான மாத்திரையை வாங்கி கொண்டு உள்ளே வந்த ஜீவா அவளை காணாது அங்கே வந்த அன்னையை கண்டு, ஏமா சந்திரா எங்க என்க அவரோ புரியாமல் விழித்தார். சந்திராவா, அது யாரு?
நல்லதா போச்சு. எங்க ஓ மருமக பரணி சந்திரா? ஓ, அவளை பரணி பரணின்னு சொல்லி சொல்லி முழு பேரை மறந்துட்டோண்டா. பரவாயில்ல, நீ நல்லா ஞாபகம் வச்சிருக்க கிரிஜா கூற. அவன் எப்படி மறப்பான் சித்தி அவனோட பொண்டாட்டி பேர புன்னகையுடன் கூறியவாறே அங்கே வந்தான் தமிழ். ஆரம்பிச்சிட்டீங்களா? கொஞ்சம் வித்தியாசமா கூப்பிட்டது தப்பா? புலம் புலம்பிக் கொண்டு நிற்க பரணி சமையல் கட்டு பக்கம்தான் போனாங்க. அவனை இங்கிருந்து அனுப்பி வைத்தால்தான் தன்னவன் பரணியை பற்றி பேச மாட்டான் என்று நினைத்து ஜீவாவை பார்த்து கூறினாள் நிறைமதி. சரி என்றவாறு சமையல் அறைக்குள் நுழைய மற்றவர்கள் அவர்களின் வேலையை பார்க்கச் சென்றனர். சுடுதண்ணீரை இறக்கி வைக்க அதே நேரம் ஜீவா உள்ளே நுழைய முன்னை விட இப்போது அவளின் முகம் மேலும் வாடிக்கொண்டிருந்தது. சந்திரா, இந்த மாத்திரை என்றவாறு அதனை எடுத்து அவளின் கரங்களில் தர thanks என்றவாறு வாங்கி கொண்டாள். ஏ, நம்ம வேணா போக வேண்டாம், நீ ரெஸ்ட் எடு, இப்படி ஒண்ணும் முடியாமல்லாம் வர வேண்டாம் ஆறுதலாக கூறுகிறானா அல்லது அவனின் தாய் இதற்கும் அவனை திட்டுவார்கள் என்று கூறுகிறானா புரியாது குழம்பி போய் நின்றாள். இல்ல, மாத்திரை போட்டா சரியாயிரும், நீங்க போங்க நான் வரேன் என்றதும் அவன் திரும்பி செல்ல, ஒரு நிமிஷம், நான் நேத்து ஏதோ கோவத்துல பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க என்க அவளின் உண்மையான குணமும் முகமும் என்ன என்பதை இதன் மூலம் அறிந்து கொண்டான். அதன் பின் அனைவரும் அங்கிருந்து கிளம்ப போகும் வழியில் தன் மகளையும் மருமகளையும் அவர்களின் வீட்டிற்கு சென்று அழைத்து செல்ல வேண்டும் என்று முடிவிலிருந்தனர். கார்த்தியின் தந்தை தன்னால் வர முடியாதென்று மகிழின் முகத்தில் முன்னே கூறியது அவளின் மனதை வேதனைப்படுத்த பாரிஜாதம் அவளை சமாதானப்படுத்தி கிளம்ப உதவி செய்தார். மகிழ் கார்த்தி இருவரும் கிளம்பி காத்திருக்க மதியிடம் இருந்து அழைப்பு வர வெளியே வந்து நின்ற இருவரையும் அழைத்து கொண்டு அனைவரும் முருகனை தரிசிக்க திருச்செந்தூர் சென்றனர். பரணி ஜன்னலோரம் சீட்டில் அமர்ந்திருக்க அவளுக்கு அருகில் ஜீவா அமர்ந்திருக்க அதே போன்றே மற்ற இரண்டு ஜோடிகளும் அமர்ந்திருந்தனர். கிளம்பிய சிறிது நேரத்திலே போட்ட மாறிய மாத்திரையின் வீரியத்தால் நித்திரை தழுவ உறக்கத்திற்கு சென்றாள் பரணி. அதனை கண்டவனோ ஹெட்செட்டை மாட்டிக்கொண்டு தன் கைபேசியை நோண்ட ஆரம்பித்தான். தமிழ் நிறைமதி இருவரும் சிரித்து பேசியவாறே வேடிக்கை பார்த்து கொண்டு வர கவலையுடன் அமர்ந்திருந்த மனைவியை யாரும் அறியா வண்ணம் சிரிக்க வைத்து அதில் வெற்றிக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான் கார்த்திகேயன். நடுவில் சிறிது நேரம் வேன் நிற்க அனைவரும் டீ குடிக்க இறங்க பரணியை எழுப்ப வந்த அன்னையை தடுத்தான் ஜீவா. அவரை அனுப்பி வைத்து அவனும் குடிக்காமல் அவள் அருகிலேயே துணையாய் அமர்ந்திருந்தான். ஆறு மணி நேர பயணத்திற்கு பிறகு திருச்செந்தூர் வந்தடைய அங்கிருந்த ஒரு ஹோட்டலில் ஆளுக்கு ஒரு அறை வாங்கி கொண்டு அனைவரும் சென்றனர். அது மதிய நேரம் என்பதால் சிறிது நேரம் ஓய்வெடுத்து வெளியே செல்லலாம் என்றார் வரதன். தங்களுக்கென்று கொடுத்த அறைக்கு வந்த ஜீவா பின்னே வந்த பரணியை காண இப்போது அவள் முகம் எப்போதும் போல் இருப்பதை கண்டான். அவளிடம் உரிமையுடன் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டிய தானே முகத்தை வைத்து கண்டுபிடிக்கும் நிலையில் இருப்பதை உணர்ந்தான். தன் அத்தை இறங்கி வரும்போது ஜீவா தன்னருகில் இருந்ததை பற்றி கூறியதை கேட்டவள் உள்ளே நுழைந்ததும் அவனிடம் நன்றி கூறினாள்.
எதுக்கு இப்போ நீ thanks சொல்ற? புரியாமல் கேட்க, ஒன்னும் இல்ல. சரி, உனக்கு ஏதாவது வேணுமா? நான் காஃபி குடிக்க போறேன். இல்ல வேண்டாம், சீக்கிரம் வந்துருங்க என்றவாறு அந்த அறையை சுற்றி பார்க்க புது இடம் என்பதால் அவளின் முகத்தில் இருக்கும் பயத்தை கண்டுகொண்டான். அதன் பின் மாலை நேரம் அங்கிருந்த கடற்கரைக்கு செல்ல, சரி நீங்க எல்லாரும் போய் கொஞ்ச நேரம் கடல்ல குளிச்சுட்டு வாங்க, நானும் மாமாவும் இங்க இருக்கோம் கிரிஜார் கூற சரி என்றனர். ஆதிநாதன், வரதன், கிரிஜா மூவரும் மண்ணில் அமர மகிழை அழைத்து கொண்டு கார்த்திகேயன் செல்ல, மனதிற்குள் சந்தோஷமாக இருந்தாலும் பயந்து வர மறுத்த மதியை இழுத்து கொண்டு சென்றான் தமிழன்பன். தன் சட்டையை கலட்டி அன்னையிடம் கொடுத்த ஜீவா ஃபேண்டை கீழே மடித்துவிட்டு பரணியை காண அவளோ கிரிஜாவின் அருகில் அமர்வதற்கு தயாரானாள். என்னம்மா நீ உட்கார போற? வந்ததே இப்படி சந்தோஷமா குளிச்சு சாமி கும்பிடத்தா, நீ என்னடானா வயசானவங்க மாதிரி எங்க கூட உட்கார போற? தன் மருமகளை கண்டு ஆதிநாதன் கேட்க, இல்ல மாமா எனக்கு நீச்சல் தெரியாது, அதுவும் இல்லாம தண்ணினா கொஞ்சம் பயம், அலை வேற பெருசா வருது, அவங்க போகட்டும் நான் உங்க கூடவே இருக்கேனே விழிகளில் பயத்துடன் தடுமாறிக்கொண்டு கூறினாள். ஏமா நீச்சல் தெரியாதவங்க தான் கடல்ல குளிக்கணும்னா இங்க முக்காவாசி பேரு குளிக்காம தான் போகணும். போமா பரணி, அதான் ஜீவா இருக்கான்ல. வரதன் உரைக்க, டேய் ஜீவா நீ என்ன நின்னு பாத்துக்கிட்டே இருக்க, தமிழ் மாதிரி அவளை இழுத்துட்டு போடா கிரிஜா முறைப்புடன் கூறினார். இந்த அம்மா வேற எப்ப பார்த்தாலும் அவளை சொல்லியே நம்மளை திட்டுது. டேய் நீ எல்லாம் ஒரு தம்பியா? மனைவியுடன் சந்தோஷ நீச்சலில் இருந்த தமிழன்பனை கண்டவாறு நினைத்தான் ஜீவா. சந்திரா, உனக்கு கெஞ்சி கேக்குறேன், உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் தரேன், வந்துரு, இல்லைன்னா இன்னும் திட்டிக்கிட்டே தான் இருப்பாக உங்க அத்தை. தன் முன் நின்றிருந்தவளிடம் கூற அவளோ சரி என தலையசைத்தாள். திருமணம் நடக்கும்போது அக்னி சாட்சியாக கடைசியாக அவளின் கரம் பற்றினான். அதன் பின் இன்றுதான் மனைவியின் கரம் பற்றி கடலுக்கு அழைத்துச் சென்றான். வேண்டாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் இப்பவே போறேன் என்றவளோ திரும்ப முயல அவளை அழுத்தமாக பற்றியவனோ இடையோடு அணைத்து தன்னுடன் இருக்கிறான். நீ என்ன சின்ன பிள்ளை மாதிரி ராட்டனம் தண்ணிக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கா? அதான் நான் இருக்கேன்ல, அப்படியே தண்ணி அடிச்சுட்டு போனாலும் அப்பவும் உன் கூட தான் இருப்பேன், வா முதல்ல. சின்ன பிள்ளைய கிட்ட கூட நீ தோத்து போயிருவ, அப்படி இருக்கு பரணி சந்திரா. அவளின் கரத்தினை அழுத்தமாக பற்றி கொண்டு கடலுக்கு அழைத்துச் சென்றான். அவனின் பிடிப்பும் விழிகளில் இருக்கும் உறுதியும் பயத்தை சற்று குறைத்தாலும் பொங்கி வரும் பேரலை மேலும் பயமுறுத்தவே செய்தது பரணியை. கடலலை தன்னருகில் வரும் நேரம் சற்று காலினை தூக்கி அவன் மேலெழும்ப அதை பற்றி தெரியாதவளோ எனக்கென்னவென்று பரணி இருக்க முதல் அலையே அவளை முழுதாக நனைத்துவிட்டு சென்றது. என்ன பரணி, ஒரு அலையில இப்படி ஆயிட்ட? குடித்த தண்ணீரை துப்பிக் கொண்டிருந்த பரணியைக் கண்டு மகிழ்ந்து கேட்க அருகிலிருந்த மதியோ அவளை கண்டு சிரித்தாள்.
வேண்டாம், நான் போறேன் என்றவளோ செல்ல முயல அடுத்த அலை அவர்களின் அருகில் வருவதைக் கண்ட ஜீவா அவளின் இடையை பற்றி தன்னுடன் சேர்த்து அணைத்து தூக்கினான். இதனை எதிர்பாராதவளோ அவனை தோளோடு அணைத்து கொள்ள, வா ஒன்னா சூப்பர், செம்மையா தூக்கிட்ட பரணியா தன்னவனுடன் நீந்தியவாறு கூறினாள் மகிழந்தி. இப்போ ஓகே தானே உனக்கு? இதுக்கப்புறம் தண்ணியை குடிக்க மாட்டேல, பயம் இல்லைல்ல கேட்டவாறு ஒவ்வொரு அலையிலும் அவளின் இடையை பற்றி தூக்கிவிட்டு கொண்டே இருக்க அவனின் செய்கையில் தன்னிலை மறந்தாள் பரணி சந்திரா. நீருக்குள் தான் என்றாலும் முதல் ஆண்மகன் தொட்டு தாலி கட்டியவனின் தொடுகை உடலில் பாயும் உதிரம் போல் வேகமாய் மேனி முழுவதும் தன்னை தாக்குவதை உணர்ந்தாள் பரணி சந்திரா. நன்றி.